இப்போ வந்து பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இங்கே தான் நிறைய ஃபேமிலி எல்லாமே எல்லா மக்களும் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பாருங்கள் கடல் தண்ணி. இங்கே எல்லா அபுதாபி மக்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து இருக்காங்க. பீச்சில் கப்பல் போயிட்டுருக்குது. போட்டு இந்த போட்டு கடலில் தான் இது போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ வந்திருக்கிறது பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே தான் எல்லாமே வந்து இது கடல். நீங்கள் பார்த்துக்கொண்டு இருக்கிறது கடலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பீச்சு சைடில் வந்து மாலை நேரமாக 5-6 மணிக்கு இங்கே எல்லாரும் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து என்ஜாய். காற்று நல்லா காற்று அடிக்குது. நல்ல கிளைமேட்டு, கோல்டு இல்லை, இது இல்லை, மீடியமாக உள்ள கிளைமேட்டாக இருந்துக்கிட்டு இருக்குது. நம்ம அப்படியே கடலுக்கு போவோமா பாருங்க. இது அப்படியே கடல். இந்த கடலில் வந்து கடல் இந்த பாறையில் ஏறி இந்த கடல் மேலே நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குது. மக்கள் எல்லாம் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுற்றிலும் பீச் பாருங்க கடல். கடலில் சைடில் அது அந்தான கடற்கரைக்கு அந்தான இது இருக்குது, செடிகள் இருக்குது. அந்தான அக்கறையில் அப்படியே போனால் மாலை நேரம், மாலை 5-6 மணி. அப்படியே பாருங்க பீச்சில் எல்லாம் இங்கே வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இடம். பாருங்க எல்லா மக்களும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இதுதான் பாதை. நிறைய நத்த நத்தையாக இருக்குது. நடந்து போனால் வெறும் நத்தை, தண்ணி வந்து மூடி இருக்குது.
போகிறோம். இந்த பாதையில் பாருங்கள், எல்லாம் இந்த வந்து இதில் நம்ம நடந்து போகிறோம். ரெண்டு சைடில் தண்ணி, இந்த சைடு தண்ணி கடல், இந்த சைடும் கடல். கடலுக்கு நண்டுறதுலாம் வந்துருக்கோம். பாருங்கள், சுற்றியும் கடல். கடலில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், கடலில் இங்கே எப்படியே பாதையை போகக்கூடியது, இப்படியே போய் கரைக்கு போகணும். இங்கே பார்த்தா இங்கேருந்து உங்களுக்கு கடல் தெரியும். இங்கே போனால் கடல், இதுக்கு மேலே கடல், இதை தான் போகணும், முடியாது. பாதையில் போய் நம்ம ரிட்டர்ன் போகிறோம், ரிட்டர்ன் போயிடுவோம். பாருங்க, கடல் பின்னாடி கடல், கடற்கரையில் தான் நம்ம நிற்கிறோம். பாருங்கள், நிறையா மக்கள் இங்கே வந்து எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. எல்லா மக்களும் அபுதாபியில் உள்ள அத்தனை பேருமே இங்கே வந்து தான் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நல்ல கிளைமேட்டு. சரி, எல்லாம் மீன் கடற்கரை ஓரங்கள். கடலில் எவ்வளோ எல்லாரும் நைட்டு 7-8 மணி ஆயிடுச்சு. எல்லாரும் இங்கே தான் இருக்கிறாங்க. நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். பார்த்துக்கிட்டு இருக்கிறது கடற்கரை பீச்சு ஓரம். பீச்சு எல்லா மக்களும் இந்த பீச்சில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. எல்லாம் போட்டு நிற்க வச்சுருக்காங்க. இதில் தான் போகக்கூடிய இடம். இதில் தான் போவாங்க. போட்டு எல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இதில் தண்ணியில் போகிறதுக்கு, கடலில் போகிறதுக்காக உள்ளே போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஏரியாலாம் வந்து குளிக்கக்கூடாது, கடை போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இது போட்டு வச்சுருக்காங்க. யாரும் குளிக்கக்கூடாத இடம், அதனால் அதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், நீட்டாக அந்த நீட் அப்படியே இருக்கு. பாருங்கள், அலைகள் அடிக்க, அலைகள் அடித்து வருது.
பீச்சுக்கு வந்தால் இங்கே வந்து இருங்க எல்லோரும். எல்லாம் பார்த்தீங்களா, எல்லாம் டென்ட்டு அடித்து வச்சுருக்காங்க உட்கார்றதுக்கு, மக்கள் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பிளேஸ்லாம் இது எல்லாத்துக்கும் வச்சுருக்காங்க. போயிட்டுருக்குறோம் பாருங்கள், நம்ம திரும்ப போயிட்டுருக்குறோம். நைட் ஆயிடுச்சு, நைட்டு 7 மணி ஆயிடுச்சு. 7 மணி ஆகணுன்னா நம்ம திரும்ப போயிட்டுருக்கோம். அதான் குளிக்கிறதுக்கு உள்ள இடம். அதுதான் படிக்கட்டு. டான்ஸ் ஆடி ஜாலியாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நிறையா எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக இருப்பாங்க. திரும்ப மக்கள் ஜாலியாக ஆணும் பெண்ணும் எல்லாம் ஜாலியாக வந்துக்கிட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்காங்க. எல்லா மக்களும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே நம்ம போயிட்டு இருக்கிறோம் ரிட்டர்ன். ரோடு இருக்குது, ரோட்டுக்கு இருந்தான பக்கம் பார்த்துட்டு இருக்கிறது அபுதாபி. அபுதாபியில் நம்ம வந்து இருக்கிறாங்கன்னா இவ்வளோ கூட்ட மக்கள் இங்கே வருதுன்னு எனக்கு தெரியும். இவ்வளோ கூட்ட மக்கள் இருக்குது. எல்லா மக்களும் போயிட்டு இருக்குது. எல்லாம் வீட்டுக்கு அவங்கவுங்க எல்லாம் ரிட்டர்ன் போயிட்டு இருக்கிறாங்க.